வணக்கம். சற்று முன் அரசு ஊழியர்களுக்கு மூன்று மாதம் ஜாக்பாட் சம்பள உயர்வு ஹேப்பி நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீதம் அகவிலைப்படி உயர்த்தப்படுவதாக மத்திய அரசு அறிவித்தது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான டெல்லியில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியினை இரண்டு சதவீதம் உயர்த்துவது என்று ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படியில் இரண்டு சதவீதம் உயர்த்தி வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு கொண்டு வருகிறோம் என்று அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பின் மூலம் நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் அறுபத்தி ஆறு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் ஓய்வூதியர்களும் பயன்பெறுவார்கள். மத்திய அரசு ஊழியர்கள் இதுநாள் வரையில் தங்களுடைய அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் தொகையினை அகவிலைப்படியாக பெற்றனர். அது ஐம்பத்தைந்து சதவீதமாக தற்போது உயர்ந்துள்ளது. இதன் மூலமாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் உயரும். ஏழாவது சம்பள கமிஷன் வெளியிட்ட பரிந்துரை மற்றும் ஃபார்முலாக்களின் அடிப்படையில் தான் அகவிலைப்படியானது உயர்த்தப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி மூன்று சதவீதம் உயர்த்தப்பட்டு ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி மூன்று சதவீதமாக மாறியது. மத்திய அரசு பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவுகளை அடிப்படையாக கொண்டு ஆண்டுக்கு இரண்டு முறை அகவிலைப்படியை உயர்த்தி வழங்கும். ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளம் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பள கமிஷனால் நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பை அரசு வெளியிட்டு வருகிறது. ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தில் அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பை அரசு வெளியிடும். கடந்த ஜூலை மாதத்திற்கு பின்பு அகவிலைப்படி தொடர்பான அறிவிப்பு அரசு சார்பில் வெளியிடப்படவில்லை. ஜனவரி மாதம் வெளியாகும் என்று ஊழியர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் தற்போதுதான் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஏப்ரல் மாத சம்பளத்தோடு ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் ஆகிய இந்த மூன்று மாதங்களுக்கான டிஏ அரியர் தொகையும் சேர்த்து ஊழியர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த இரண்டு சதவீதம் அகவிலைப்படி உயர்வின் காரணமாக மத்திய அரசினுடைய நுழைவு நிலையில் இருக்கக்கூடிய அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாயாக இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் முன்னூற்று அறுபது ரூபாய் சம்பளத்தில் அதிகமாக கிடைக்கும். அதாவது முப்பதாயிரம் சம்பளம் கொண்ட ஒரு நபருடைய அடிப்படை சம்பளம் அதில் பதினெட்டாயிரம் என்று வைத்து கொண்டால் தற்போது ஒன்பதாயிரத்து ஐநூற்றி நாற்பது ரூபாய் அவர் அகவிலைப்படியாக பெற்று வருகிறார். இதில் தற்போது இரண்டு சதவீதம் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டிருப்பதால் இனி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அகவிலைப்படியாக கிடைக்கும். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.